Tel Aviv அருகே 3 பேருந்துகள் வெடித்தன. பயங்கரவாத தாக்குதல் என்று சந்தேகம். நெதன்யாகு பிறப்பித்த அவசர கட்டளை என்ன? மீண்டும் காசாவில் தொடங்குமா யுத்தம்? நடக்கப்போவது என்ன? இஸ்ரேல் tel Aviv அருகே 3 பேருந்துகள் வெடித்துள்ளதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் ஒரே நேரத்தில் திட்டமிடப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கையாக இருக்கலாம் என்று இஸ்ரேல் அதிகாரிகள் சந்தேகிக்கின்றார்கள். மற்றொரு பேருந்தில் வெடிக்காமல் இருந்த வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அங்கு கூறப்படுகின்றது. உண்மையில் அங்கு என்ன நடந்தது? இந்த விடயங்கள் பற்றி ஆராய்கின்ற போது இந்த தாக்குதல் பட்ஜாம் என்ற நகரத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இது டெல் அவிவுக்கு தெற்கில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு கடற்கரை நகரமாகும். இந்த வெடிப்புகள் 3 வெவ்வேறு பேருந்து நிறுத்தங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. பேருந்துகள் காலியாக இருந்ததால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்று கூறப்படுகின்றது. தாக்குதல் எப்படி நடந்தது என்று பார்க்கையில் 3 வெடிபொருட்கள் வெவ்வேறு பேருந்துகளில் வெடித்தன. மேலும் ஒரு பேருந்தில் வெடிக்காத ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. வெடிகுண்டுகள் மேற்கத்திய கரையோரத்தின் வெஸ்ட் பேங்கில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகளுடன் ஒத்துப்போவதாக இஸ்ரேலிய போலீசார் கூறுகின்றார்கள். இந்நிலையில் குறித்த குண்டில் சில விடயங்கள் எழுதப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அந்த குண்டுகளில் துல்கரேம் முகாமிற்கு எதிரான பழிவாங்குதல் என்று எழுதப்பட்டிருந்ததாக இஸ்ரேல் போலீசார் கூறுகின்றார்கள். இது சமீபத்தில் மேற்கத்திய கரையோரத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் தாக்குதலாக இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். குறிப்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. ABC நியூஸுக்கு வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இந்த தாக்குதல் வெள்ளிக்கிழமை காலை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை என்பது சப்தா விடுமுறைக்கு முன்பாக பேருந்துகளில் பெரும் கூட்டம் இருக்கும் நேரமாகும். ஆனால் சில காரணங்களால் ஒரு வெடிகுண்டு தவறுதலாக விரைவாக வெடித்திருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இந்த குண்டு வெடிப்பு தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. போலீசார் உடனடியாக தாக்குதல் நடந்த இடங்களுக்கு சென்று சூழலை கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். அனைத்து பேருந்துகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக சோதிக்கப்படுகின்றன. அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த தாக்குதல் தொடர்பாக தனது ராணுவ செயலாளரிடம் அவசரமான சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பொதுமக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் போலீசார் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். மேலும் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் காணப்பட்டால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் போக்குவரத்து அமைச்சர் மிரி ரெவேஜ் இது பற்றி கூறுகின்ற போது நாட்டின் அனைத்து பேருந்துகள், ரயில்கள் மற்றும் மெட்ரோ ரயில்களை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டிருக்கின்றார். இதனால் அனைத்து போக்குவரத்து மையங்களிலும் வெடிகுண்டுகள் உள்ளதா என்று ஆய்வு செய்ய முடியும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. இதற்கிடையில் நெதன்யாகுவின் உத்தரவின் அடிப்படையில் மேற்கத்திய கரையோரத்தில் ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆரம்பித்திருப்பதாகவும் அதற்கான கட்டளைகளை பிறப்பித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவரது அலுவலகம் இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கூறுகையில், இதற்காக இஸ்ரேல் பாதுகாப்பு சேவைகள் மற்றும் போலீசாரை மேலும் சந்தேகத்திற்கிடமான பயங்கரவாதிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகின்றது.
இதுவரையில் உயிரிழப்புகள் சம்பந்தமான எந்த தகவலும் இல்லை என்று இஸ்ரேலிய போலீஸ் அதிகாரிகள் கூறுகின்றார்கள். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகளில் ஒரு பேருந்து தீப்பற்றி எரிகின்றது மற்றும் பெரிய புகை மூட்டம் ஏற்படுகிறதை காணலாம். போலீஸ் செய்தி தொடர்பாளர் ஆரியோ ட்ரோரோன் இது பற்றி கூறுகின்ற போது போலீசார் இன்னும் டெல் அவிவில் வெடிகுண்டுகளை தேடி வருவதாக கூறுகின்றார். எங்களது பாதுகாப்பு படைகள் இன்னும் பரிசோதனை செய்து வருகின்றது. பொதுமக்கள் எந்த சந்தேகத்திற்கிடமான பையையோ பொருளையோ கண்டுபிடித்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும் அவர் சேனல் 12க்கு அளித்த பேட்டியில் கூறுகின்றார். இஸ்ரேல் போக்குவரத்து அமைச்சர் மிரி ரெஜேவ் மொரோக்கோ பயணத்தை நிறுத்திவிட்டு நாடு திரும்ப உள்ளதாக ஹான் ஒலிபரப்பு நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலின் பாதுகாப்பு சூழ்நிலைகளை மேலும் கடுமையாக்கியுள்ளதாகவும் பாதுகாப்பு அதிகாரிகள் இதற்காக முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலில் கடந்த ஓராண்டிற்கு மேலாக போர் தொடர்ந்து வருகின்றமை அனைவருக்கும் தெரியும். இஸ்ரேல் ஹமாஸ் இடையான இந்த போரால் காசா மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டார்கள். மிக நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. கடந்த மாதம்தான் இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்தம் கையெழுத்தானது. தொடர்ந்தும் மெல்ல அமைதியும் இயல்பு நிலையும் திரும்பி வந்தது. இதற்கிடையே யாரும் எதிர்பார்க்காத வகையில் இஸ்ரேல் நாட்டில் வெடிகுண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இது பெரும் பரபரப்பை கிளப்புவதாக இருக்கின்றது. தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடனடியாக பாதுகாப்பு கூட்டத்தை நடத்தினார். அதே நேரம் இந்த குண்டுவெடிப்பிற்கு பின்னணியில் பலஸ்தீன் பயங்கரவாத அமைப்புகள் இருக்கலாம் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை இதன் பின்னணியில் பலஸ்தீன் பயங்கரவாத அமைப்பு இருக்கும் என்று கூறினாலும் இதுவரையில் உறுதியான தகவல்கள் இல்லை. பலஸ்தீன் அமைப்புகளும் இதுவரை எந்த தாக்குதலுக்கும் பொறுப்பேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல வாய்ப்பாக இந்த குண்டுவெடிப்பில் உயிரிழப்புகள் அல்லது யாருக்கும் எந்தவொரு காயமும் ஏற்படவில்லை. அதே நேரம் இந்த தாக்குதல் அங்கு ஒரு செயின் ரியாக்ஷனை உருவாக்கி மீண்டும் இஸ்ரேலில் தாக்குதலை ஏற்படுத்துமோ என்று அஞ்சப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.